திண்டுக்கல் அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம். திண்டுக்கல் நகரின் மத்தியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான வரலாற்று சிறப்புமிக்க பழமை வாய்ந்த அருள்மிகு அபிராமி அம்மன் உடன்மர் பத்மகிரீஸ்வரர், யானாம்பிகை, காளகஸ்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். திருவிழாவின் போது ஒவ்வொரு நாளும் பத்மகிரீஸ்வரர், அபிராமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி நான்கு ரத வீதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இந்த வருடத்திற்கான திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் பத்தாம் நாளான இன்று எட்டாம் தேதி பத்மகிரீஸ்வரர் அருள்மிகு அபிராமி அம்மனுக்கு பக்தர்கள் முன்னிலையில் திருமணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூணுதல் மாற்றுதல், வஸ்திரம் சாற்றுதல், மாலை மாற்றுதல் போன்ற வைபவங்கள் இனிதே நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மனுக்கு வியாழக்கிழமை காலை பத்து இருபது மணியில் திருமணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணத்தை காண வந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் தாலிக்கயிற்றை மாற்றிக்கொண்டனர். திருக்கல்யாண வைபோகம் முடிவடைந்தவுடன் சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சரவணன், மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், தாசில்தார் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திருமண வைபவத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் சிறப்பு அன்னதானமும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அபிராமி அம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வேலுச்சாமி மற்றும் வீரக்குமார், சண்முகவேல், நிர்மலா, மலைச்சாமி உள்ளிட்ட அறங்காவலர் குழுவினர் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளை வெகு சிறப்பாக செய்திருந்தனர். பாதுகாப்பு பணியில் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் சிறப்பாக செய்திருந்தனர். முன்னதாக மாப்பிள அழைப்பின் போது கோவில் முன்பு தீரன் வள்ளி கும்மி ஆட்ட கலைக்குழுவைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற்றது.
நானே நானே நன்னா போதும் கதறிகளானே நன்னே நானே.